பார்த்தீங்களா, ஆண்டி, சிஸ்டர் கோதை, அமுதன், தாத்தாவும் பாட்டியும் பாவம், எதையும் பத்திரமா வச்சுக்கணும்னு தோணல போல் இருக்கு.
ஆமாண்டா ஜானகி, நாங்க எல்லாத்தையும் பத்திரப்படுத்தி வைக்க தவறிட்டோம்.
என்ன பாட்டி இது, இதுக்கெல்லாம போய் அழுவா? சரி, எனக்கு நாழி எடுத்து நான் வரேன். அங்கிள், அந்த ஃபோட்டோஸ்லாம் கொடுங்க.
ஆ
நாளைக்கு நீங்கள் என் ஆஃபீஸ்க்கு வரேல்.
சரி,
ஏன் வரேல்னா அப்போ தான் இந்த ஜானகி ராமன் எப்படி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறான்றதை தெரிஞ்சுப்பேன்.
நிச்சயமா வரேன்.
சரியா? ஓகே பாட்டி, இதை வச்சுக்கோங்க, சாயங்காலம் வந்து வாங்கிப்பேன். வரட்டா?
ம்.
வரேன் தாத்தா, பாய்.
ஆ
பாத்தியா ராகவா, அப்படியே ரங்கராஜ மாதிரியே நடந்துக்கிறான். அவன் இந்த போட்டோவை காட்டி என்னண்ட கேள்வி கேட்டப்போ நான் அப்படியே திண்டாடி போயிட்டேன். அதுக்கப்புறம் இது ராகவா அங்கிள் தானே அவனே கேட்டான். அப்புறம்தான் எனக்கு உயிரே வந்தது.
ஆமா ராகவா, ஜானகிக்கு அவ அம்மாவை பற்றின சந்தேகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடுத்து. அவனுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிட போகிறதுங்கிற பயத்தில் தான் உன்னை வர வேண்டான்னு நான் சொன்னேன். ஆனால் அதே விஷயங்களை இப்போ அவன் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்கிறத நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா.
எதை வச்சு இப்படி சொல்றேன் சார்?
ஜானகிக்கு வயசாயின்னு இருக்கு, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அலமேலு ஆசைப்பட்டா. சரின்னு நானும் ஜானகி ஜாதகத்தை ஒரு தரகர்கிட்ட கொடுத்து பொண் பார்க்க சொன்னேன். அவரும் அவாத்திலிருந்து பொண்ணோட ஜாதகத்தை வாங்கி கொடுத்தார். ஜாதகம் நல்லா பொருந்திருந்தது. நானும் தரகர்கிட்ட நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாம் அவள்கிட்ட சொல்லிடுங்கோன்னு சொன்னேன். அவரும் ஒரு நாள் வந்து பொண்ணாத்தில் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நீங்கள் பொன் பார்க்க வாங்கோன்னு சொன்னார். ஜானகி அழைச்சிட்டு எல்லாரும் பொன் பார்க்க போனோம். அங்கே போனப்புறம்தான் தெரிஞ்சுது தரகர் அவள்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லலைன்னு. அன்னைக்கு பொண்ணை பார்க்க போன இடத்துல அவ ஜானகியோட அம்மாவை பற்றி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தெரியாமல் திணறினேன். அதை பார்த்து அவனுக்கு பெரிய சந்தேகங்கள்லாம் வர ஆரம்பிச்சுடுத்து.
ஆக்சிடென்ட் எங்க நடந்தது, அம்மா கார்ல முன்னாடி உட்கார்ந்திருந்தாளா பின்னாடி உட்கார்ந்திருந்தாளான்னு கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். கடைசியில நான் எதையோ சொல்லி ஒரு வழியா சமாளிச்சிட்டேன்.
இவ்வளவு நாளா அவனுக்கு எந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோமோ அதை தெரிஞ்சுக்க முடிவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், நம்ம ஒன்று நினைச்சா பகவான் ஒன்று நினைக்கிறான். அவனுக்கு இந்த விவகாரங்கள் தெரியாமல் இருக்கணும்னா அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. ராகவா, இனிமே தாண்டா ரங்கநாயகி ஜாக்கிரதையாக இருக்கணும்.
நீங்க கவலைப்படாதீங்க சார். இப்போ அவன் இஷ்டத்துக்கு விட்டுருங்க. நான் ரங்கநாயகியை ஜாக்கிரதையா பார்த்துக்கிறேன். நாளடைவில் எல்லாமே சரியா போயிடும் சார். மாமி, சாரும் நீங்களும் கவலைப்படாதீங்க. நீங்க நினைச்சுட்டு இருக்கிற அந்த விஷயத்தை நான் எப்படியாவது காப்பாத்துறேன். சரி, எனக்கு ஆஃபீஸுக்கு டைம் எடுத்து நான் கிளம்புறேன்.
ம்,
நாளைக்கு முடிஞ்சா உங்களை வந்து பார்க்குறேன்.
ம்.
சரி.
ஆ.
என்ன புஸ்தகம் பாது புதுசா இருக்கு?
குறை ஒன்றுமில்லை, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா.
குறையொன்றுமில்லை கோவிந்தா.
இது யார் பாடினா சொல்லு?
MS Subbulakshmi அம்மா.
இந்த பாட்டை எழுதுனது யாரு சொல்லு?
ராஜாஜி.
இது உனக்கு தெரியாம இருக்குமா? நீ தான் பாட்டு கற்றுக் கொடுக்குறியே. அநேகம் பேருக்கு தெரியறது இல்லை, அதுக்காக சொல்ல வந்தேன். குறையொன்றும் இல்லை அப்படிங்கிற அந்த தலைப்பை வச்சு முக்கூர் லட்சுமி நரசிம்மாச்சாரியார் 8 வால்யூம் எழுதியிருக்கார். இது 8வது வால்யூம்.
ம்
அதான் படிக்கலான்னு எடுத்தேன்.
சரிப்பா, சாப்பிட்றேல்ல, இலை போடட்டுமா?
இல்லை வேண்டாம். ஆமாம், அம்மா எங்க
அம்மா உள்ள படுத்துன்னு இருக்கா.
படுத்துன்னு இருக்காளா? விஜயா, உடம்புக்கு ஏதாவது அவளுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
குறையொன்றும் இல்லைன்னு நான் சொல்லின்னு இருக்கேன், அவளுக்கு என்ன குறை?
டயர்டா இருக்கு, மனசு கொஞ்சம் சரியில்லை, சத்த படுத்துன்னு வரேன்னு சொன்னா.
ஓஹோ,
தேசிகா.
அடே ராஜபாண்டியா, வா உட்காரு. நானும் இப்போ தான் வெளியிலேருந்து வந்தேன்.
அப்படியா? அப்போ சாப்பிட்ற நேரம், பூஜை வேளையில் கரடி மாதிரி வந்துட்டேன். சரி, நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
இரு இரு, நீயும் சாப்பிடுங்கிற, அவளும் சாப்பிடலையான்னு கேட்குறா. நான் கோயிலே சாப்பிட்டு வந்துட்டேன்.
தேசிகா, கோவிலில் பிரசாதம் தான் கொடுத்துருப்பாங்க, அது எப்படி காணும்?
ஆகாரத்தை எவ்வளவுக்கு எவ்வளோ குறைச்சி சாப்பிட்றோமோ அது உடம்புக்கு ஆரோக்கியம். அதனால தான் பிரசாதத்தையே சாதமாக சாப்பிட்டேன்.
எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கப்பா நீ.
என்னாச்சு உனக்கு?
என்னம்மா முகம் வாட்டமாக இருக்கு, உடம்பு சரியில்லையா?
அதுதான் நேக்கும் தெரியல. லட்சுமி தான் சொன்னா என்கிட்ட, அவளுக்கு ஏதோ மனசு சரியில்லை, டயர்டாக இருக்கா, உள்ளே படுத்துட்டு இருக்கான்னு. ஏன் மனசு சரியில்லை? உனக்கு என்ன குறை வச்சேன்?
நாராயணா, என்னென்ன இப்படி கேட்டுட்டேன்? நீங்க எனக்கு என்ன குறை வச்சே?
என்ன தேசிகா, அக்காவும் சாராவும் வீட்டில் இல்லை, அவங்க நினப்பு வந்திருக்கோம், கவலையும் தன்னால் வந்திருக்கோம்.
இதுக்கெல்லாம் கவலைப்பட்டா முடியுமா? ராஜபாண்டி, சாரா எங்கே போயிருக்கா? வேலை விஷயமா சென்னைக்கு போயிருக்கா. இந்த காலத்தில் வேலை கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கே. திடீர் திடீர்னு வேலையை விட்டு போ, வேலையை விட்டு போன்னு ஆட்களை வீட்டுக்கு அனுப்பின்னு இருக்காங்க. இந்த வேலை கிடைச்சதுக்கு நம்ம சந்தோஷப்படணும். அக்கா எங்கே போயிட்டா? அவ கூட துணைக்கு போயிருக்கா, அவ்வளோதானே. நாளைக்கு லட்சுமி கல்யாணம் எடுத்துன்னா அவளும் போயிடுவா. ஐயோ அவள் போயிட்டாலும் வருத்தப்பட முடியுமா? சாராவுக்கு வேலை கிடைச்சி அங்கே போயிட்டாலும் வருத்தப்பட முடியுமா? குழந்தைகளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு கவலைப்பட்டா என்ன அர்த்தம்? நேக்கு புரியலையே.
என்ன தேசிகா நீ பேசுறது அவங்களுக்கு ஆறுதலாக இல்லை, கவலையை மேலே மேலே அதிகரிக்கத்தான் செய்யும்.
பின்ன என்ன இது? ஒன்றும் இல்லாதக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு மனசு சரியில்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்?
இப்படி செஞ்சா என்ன?
எப்படி
இவங்க ரெண்டு பேரையும் சென்னைக்கு அனுப்பி வை, அக்காவையும் சாராவையும் பார்த்துட்டு வரட்டும். வேணும்னா நீயும் போயிட்டு வா, நான் இருக்கேன்ல, வீட்டை பார்த்துக்கிறேன்.
என்னால் இங்கேருந்து இப்பெல்லாம் கிளம்ப முடியாது. ஏன்னா குடவாசல் கோயில் கும்பாபிஷேகம் வேறு இருக்குது. வேணா விஜயா லட்சுமி அழைச்சுண்டு சென்னைக்கு போயிட்டு வரட்டும். நான் சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறேன். போதுமா?
தேசிகா, அங்க பாரேன், அவங்க முகத்துல எவ்வளவு சந்தோஷம்.
ம்
சென்னைக்கு போகாமலேயே சென்னையில் இருக்கிற மாதிரியே நினைப்பு வந்துருச்சு. தேசிகா, என்ன இருந்தாலும் ஒரு இடமாற்றம் தேவைப்பா.
ம் ம்
எத்தனை நாளைக்கு வீட்டிலேயே முடங்கி கிடப்பாங்க.
ம்
சென்னைக்கு போட்டோம், சாராவை பார்த்துட்டு வரட்டுமே.
ம் இந்த பாரு லட்சுமி, நீ போய் பையும் குடையும் எடுத்துனுவேன்.
அப்பா. ஆ.
நீ என்ன பண்ணுற, லட்சுமி அழைச்சுண்டு இன்றைக்கே சென்னை கிளம்பு.
சரிண்ணா.
நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியே கோதைக்கு ஃபோன் பண்ணி இவெல்லாம் இன்னைக்கு புறப்பட்டு அங்கே வரப்போகிறா, நீ அவளை வந்து கூட்டுன்னு போ அப்படின்னு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். கோதை இருக்கிறது நமக்கெல்லாம் பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்களாம் ரெடி ஆயிருங்கோ.
சரிண்ணா.
என்ன?
நானும் புறப்படுறேம்மா, வரேன்.
ஆ
ஆ.
லட்சுமி லட்சுமி, நீ போய் உன் துணிமணிலாம் எடுத்து வச்சுக்கோ, சரியா?
ம். சரி.
ஆ ஆ ஆ மொட்டை மாடியில ஏன் துணிமணிலாம் காயுது, அதெல்லாம் எடுத்துட்டு வந்துரு, மடிச்சு பெட்டிக்குள்ள வச்சுக்கலாம், சரியா?
ம். சரிம்மா.
ஆ அப்புறம் சாராக்கு மிளகா பொடினா ரொம்ப பிடிக்கும்டி. இட்லிக்கு நல்லா தொட்டுன்னு சாப்பிடுவா.
ம்.
அதனால அவளுக்கு மிளகா பொடியும் சாம்பார் பொடி, ரசப்பொடி இதெல்லாம் திரிச்சு எடுத்துக்கலாம், சரியா?
சரி.
கடைக்கு போய் பருப்பு, மிளகா இதெல்லாம் வாங்கிட்டு வந்துரு. ஆ போ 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 போ.
ம். சரி.
ஆ லக்ஷ்மி லக்ஷ்மி, இந்த சாரா பச்சை சுடிதாரை விட்டுட்டு போயிடாடி, பாவண்டி குழந்தை, அதை எடுத்துட்டு போயிடலாடி.
ம். ம்.
ஆ சரியா?
அவ்வளோதானா?
ஒன்றும் இல்லை, ஞாபகம் வர.
வேற எதுவும் இல்லையே?
ஆ ஐயோ, மாங்காவை மறந்துட்டனே, மாங்காவோட எடுத்து வச்சுக்கோடி.
போறச்சே திருப்பி கூப்பிடக்கூடாது. சரிம்மா.
சரி சரி, போ போ போ. எனக்கு கையும் ஓடல, காலும் ஓடல.
ஜெயிலரையா வர சொல்லியிருக்காரா?
வா தியாகு, உட்காரு.
தியாகு, உன்னை நான் ஏன் திரும்ப வர சொன்னேன் தெரியுமா? நீ இந்த ஜெயிலுக்கு வந்து இன்னையோட 21 வருஷம் பூர்த்தி ஆகுது. உன்னோட நன்னடத்தை காரணமா 7 வருஷத்துக்கு முன்னாடியே நீ விடுதலை ஆகுற. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தியாகு. தியாகு, உன்னை பத்தி விசாரிச்சதுல மத்தவங்க உங்களை ஒரு உபகாரினும் மத்தவங்க படுற வேதனைய தாங்க மாட்டீங்கன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஏன் இப்படியெல்லாம்?
விதி.
தியாகராஜன் ரொம்ப அழகான பேரு. அந்த பேருக்கு ஏத்த மாதிரியே உங்க இளமையை இந்த ஜெயிலுக்கே தியாகம் பண்ணிட்டீங்க. இனி வருங்காலமாவது வசந்த காலமா இருக்க எல்லா கடவுளையும் நான் வேண்டிக்கிறேன். கிளம்புங்க. ஆ.
நீங்க கனகராஜ் தானே?
தியாகு, நீயாடா?
எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கண்டா.
அம்மா
நல்லா இருக்காங்கடா. வா.
ஹலோ.
ஆ கோதை, கும்பகோணத்துலேருந்து தேசிகாச்சாரி பேசுகிறேன்.
கோதை யாரு?
ஆ ஆ எப்படி மாமா இருக்கேள்?
ஆ நல்லா இருக்கேன்.
அங்க மாமி, லக்ஷ்மி, ராஜபாண்டி மாமா, சடகோப்ப மாமா எல்லாரும் சௌக்கியமா?
இங்கே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கா.
அத்து பேர் பேசுறது.
சத்தம் போடாத, காதுல விழுந்துட போறது.
நீங்க பேசுறது சரியா காதுல விழல. போனை கொஞ்சம் பக்கத்துல வச்சு பேசுங்களேன்.
ஓ அப்படியா? இது இது இப்போ நான் பேசுறது காதில் விழுதா?
ஆ, எல்லாரும் சௌக்கியமான்னு கேட்டேனே மாமா.
எல்லாரும் சௌரியமாக இருக்கா. எல்லாரையும் உத்தரவிடாமல் விசாரிக்கிற பத்தியா, அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்ககிட்ட. அப்புறம் ஒரு சின்ன உதவி வேணுமா உங்ககிட்ட இருந்து?
சொல்லுங்க மாமா.
என் ஆத்துக்காரி விஜயாவும் என் மூத்த பொண்ணு லட்சுமியும் இன்னைக்கு ராத்திரி இங்கேருந்து புறப்பட்டு நாளைக்கு சென்னைக்கு வந்துருவா.
அப்படியா? மாமா, நீங்க பேசுனது சரியா காதுல விழல. என்ன சொன்னேன் மாமா?
நீ பேசுறது எனக்கு காதில் விழுத. இப்போ நான் பேசுறது காதில் விழுதா?
ஆ, இப்ப விழறது மாமா.
அதான் என் ஆத்துக்காரி விஜயாவும் மூத்த பொண்ணு லட்சுமி இன்னைக்கு ராத்திரி இங்கேருந்து புறப்பட்டு நாளை காலம்பரை சென்னைக்கு வந்துருவா. நீ அவளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அழைச்சின்னு போய் சாரா இருக்கிற இடத்துல கொண்டு போய் விட்டுறணும். இந்த உதவி நீ கண்டிப்பா எனக்கு செய்யணுமா?
அத்திம்பேர்.
என்ன மாமா இது, என்கிட்ட போய் ஹெல்ப் அது இதுன்னு? நானும் உங்க பொண்ணு மாதிரி தானே மாமா. எதுவா இருந்தாலும் நீங்க என்கிட்ட கேக்குறதுக்கு உரிமை இருக்கு. நீங்க இதை செய்யன்னு சொன்னாலே போதுமே, நான் கண்டிப்பா செய்வேனே. நாளைக்கு நான் நிச்சயமா போய் அவளை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அழைச்சுக்கிறேன். அதுவும் மாமியும் லக்ஷ்மியும் ஊருக்கு வரான்னு நீங்க சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா மாமா, இப்போ என்ன விஷயம்னு திடீர்னு இவா ரெண்டு பேரும் கிளம்பி சென்னைக்கு வரா?
அவளுக்கு ஏதோ மனசு சரியில்லையா, இடம் மாற்ற வேணும்னு ஆசைப்படுறா. சாராவையும் பார்க்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறா. அதை விட ஒன்றை பார்க்கணும்னு துடிச்சிட்டு இருக்கா. அப்புறம் கோதை, மாமியை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ.
கவலைப்படாதீங்க மாமா, நான் மாமியை ஜாகிரதையா பாத்துக்கிறேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீ என் பொண்ணு தான், பொண்ணு மாதிரி இல்லை.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
திருப்பாவை.